Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் இயேசுவானவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார் என்ற காரியங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வசனத்தை தியானிப்போம். லூக்கா நான்காவது அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்துல சொல்லியிருக்கிறது, குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும். ஆண்டவர் குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்துகிறதற்காக இந்த உலகத்திற்கு வந்தாராம். பத்தொன்பதாவது வசனத்துல அப்படிதான் சொல்லியிருக்கிறது, என்னை பிதா என்னை அனுப்பினார், பிதாவானவர் என்னை அனுப்பினார் என்று வசனம் சொல்லுகிறது. குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்த. குருடருக்குன்னா உண்மையிலே குருடுகள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா கண்ணிருந்தும் குருட்டுத்தனமாய் வாழ்கிறவர்கள் என்னன்னா உலகத்தின் மாயையில மாட்டிக்கிட்டு கண்கள் திறக்கப்படாதவர்களாய், ஆண்டவர் அநேக காரியங்களை சொன்னாலும் தெளிவில்லாதவர்களாய் இருக்கிறவங்க, குருடராய் இருப்பாங்க. நிறைய பேருக்கு பாத்தீங்களா, ஆண்டவர் அநேக வசனத்தின் மூலமாக பேசுவார், ஆனா அவங்களுக்கு புரியவே புரியாது. அதை நூறு வாட்டி படிச்சாலும் அவங்க மண்டையில ஏறவே ஏறாது. ஏன்னா அவங்க கண்கள் கட்டப்பட்டிருக்கிறது. நிறைய பேருக்கு ஆண்டவர் வேதத்தினுடைய ரகசியங்களை பார்க்கிறதுக்கு கண்களை திறக்கிற தெய்வம் தான். அப்பதான் நம்மளுக்கு அந்த வசனங்களை படிச்சோன்னா அதனுடைய அர்த்தம் புரியும். ஆனால் இன்னும் குருடாய் தான் நம்ம இருப்போம். ஏன்னா படிக்கணுமே, கடமைக்காக நம்ம படிக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், எந்தெந்த காரியங்களை குருடாய் இருக்கிறோமோ கர்த்தர் நம்மளை பார்வையடைய செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆவிக்குரிய குருடு நமக்கு நிறைய உண்டு. நிறைய பேர் அறியாமை என்கிற குருடுல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், நம்முடைய கண்களை அவர் திறக்க வல்ல தேவன். குருடர்களை அவர் என்ன பண்ணாரா, பார்வை குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்துகிறதற்காக, ஆவிக்குரிய பார்வையை பிரசித்தப்படுத்துகிறதற்காக இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்தார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, யார் யாருக்கு ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும், இன்னும் திறக்கப்படாமல் குருடராய் இருக்கிறோம் என்று யார் யார் புலம்பிக் கொண்டிருந்தீர்களோ, இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அவர் இந்த உலகத்திற்கு வந்ததே ஆவிக்குரிய கண்களை பிரசித்தப்படுத்துகிறதற்காக, பார்வையடைய செய்வதற்காக, குருடரை பார்வையடைய செய்கிறதற்காக இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்தார். மாம்ச குருடாய் இருக்கட்டும், ஆவிக்குரிய குருடாய் இருக்கட்டும், இன்றைக்கு கர்த்தர் நம்மை நம்மளுடைய கண்களை திறக்க அவர் வல்ல தேவனாக இருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு இல்லாத சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. எங்களுடைய கண்களை பார்வையடை செய்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. அநேக முறை எங்களுடைய கண்கள் கட்டப்பட்டவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். இந்த வேளையில ஆண்டவரே, எங்களுடைய கண்களுடைய கட்டுகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களை பார்வையடை செய்யுங்க. ஆவிக்குரிய கண்களை எங்களுக்கு திறங்க அப்பா. அப்பா, இன்னும் கண் குருடர்களாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, உமக்குள்ளே வளராமல் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, வேதத்தின் புதையல்களை அறிந்து கொள்கிற கண்களாய் எங்களுடைய கண்களை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, ஆவிக்குரிய தரிசனங்களை, சொப்பனங்களை காணுகிற கண்களாய் எங்களுடைய கண்களை நீர் மாற்றுங்க இயேசுவின் நாமத்தினால அப்பா ஒரு மாற்றத்தை கட்டளையிடுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. இந்த இரவுல யார் யார் ஆண்டவரே சொப்பனங்களை பார்க்கணும், தரிசனங்களை பார்க்கணும் ஆண்டவரே, அநேகர் அநேக காரியங்களை சொல்றாங்களே, நாங்க உண்மை பார்க்கணும்னு சொல்லிட்டு யார் யார் பிடிவாதமா உம்முடைய காலை பிடிச்சிட்டு இருக்காங்களோ ஆண்டவரே, இந்த இரவிலே கர்த்தர் தரிசனங்களினால சொப்பனங்களினால ஆண்டவரே நீர் நிரப்புவீராக. காலை எழுந்து கொள்ளும் போது சந்தோஷத்தோடு பரலோக தரிசனங்களை கண்டேன், பரலோக சொப்பனங்களை கண்டேன், பரலோக காரியங்களை நான் கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினார் என்கிற சந்தோஷத்தோடு எழுந்து கொள்ள போகிறபடியால் உமக்கு நன்றி. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.